திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அடுத்த குண்டடம் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குண்டடம் ஒன்றியத்திற்குட்பட்ட சூரியநல்லூர், கொழுமங்குழி, ஜோதிப்பாடி, சிறுகிணறு, கொத்தால்வரை உள்ளிட்ட பஞ்சாயத்துக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் குண்டடம் சமுதாய நலக்கூடத்தில் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் முகாம் அமைத்து மக்களின் குறைகளை தீர்க்க ஒவ்வொரு அலுவலகமாக செல்லாமல் ஒரே இடத்தில் தங்கள் குறைகளை பதிவு செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள முகாமை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். மேலும் பொதுமக்களிடம் தங்கள் குறைகளை கேட்டறிந்து முகாமில் உள்ள அதிகாரிகளிடம் மக்களின் குறைகளை உடனடியாக பதிவு செய்து தீர்வு கிடைக்க உத்தரவிடுமாறும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் குண்டடம் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், தாராபுரம் கோட்டாட்சியர் செந்திலரசன், வட்டாட்சியர் கோவிந்தசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், துறை சார்ந்த அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.